அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ராம பக்த அனுமாரினுடைய பிறந்த நாள் இன்றைய தினம் ஹனுமன் ஜெயந்தி. இந்த ஒரு சுப தினத்தில் வால் பூஜையை பற்றி உங்களிடத்தில் பகிர்வதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதற்கு முன்பாகவே நம்முடைய சேனலில் இந்த வால் பூஜையை பற்றி நாம் சொல்லியிருக்கிறோம். இருந்த போதிலும் மறுபடியும் எதனால் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய பல நல்ல பூஜைகள் நம்ம சேனலில் இருக்குது. இருந்த போதிலும் கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லி இதற்கான ஒரு பூஜையை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதனால தான் நிறைய பழைய வீடியோக்களை ரொம்பவே சக்தி மிக்க பூஜைகள் இருக்குது. முடிந்தவரை அவற்றை மறுபடியும் சொல்வதற்கு உண்டான முயற்சியை செய்யணும் அப்படின்றத நான் நினச்சிட்ருக்கிறேன். அது சரியா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆஞ்சநேயரினுடைய வால் பூஜை நமக்கு என்ன தரும் அப்படின்னு கேட்டால், என்ன தராது அப்படின்னு நாம் சொல்லலாம். அனைத்தையும் தரும். மனதில் நாம் நினைத்த காரியத்தை வெகு சீக்கிரத்தில் முடித்து தருகின்ற பூஜை தான் இந்த அனுமாரினுடைய வால் பூஜை. எதனால் இந்த வாலுக்கு அவ்வளவு ஒரு பிரத்யேகம் அப்படின்னு கேட்டால், இந்த அதாவது பல யோஜன தூரங்கள் கடப்பதற்கு இந்த வால் அவருக்கு உதவியாக இருக்கு. அதாவது ராமபிரான் சீதையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுகின்ற சமயத்தில் ஆஞ்சநேயர் சீதையை காணுவதற்காக அவர் இலங்கைக்கு செல்கிறார். இலங்கைக்கு அவர் செல்லுகின்ற தருணத்தில் சமுத்திரம் இருக்கு இல்லையா, அதை தாண்டி செல்ல வேண்டும். அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த பல யோஜன தூரங்கள் அவர் பறந்து செல்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வாளினுடைய துணை கொண்டு கூட அவர் செல்லுகின்றார். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல, அதாவது இலங்கையில் பார்த்திங்கன்னா ராவணாசுரனுக்கும் ஹனுமாருக்கும் பெரிய போர் ஏற்படுது. அந்த இடத்துல எல்லாத்தையும் எரிச்சிடுறார் இந்த அனுமார். அவரினுடைய அந்த வாலில் நெருப்பு படுது, நெருப்பு வைக்கிறாங்க. அதை வச்சு அந்த இலங்கையே அவர் எரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த வாளில் இருக்கின்ற நெருப்பை அவர் அணைத்து அதையே ஒரு பெரிய ஆசனம் மாதிரி, பெரிய வாள் கொண்டு பெரிய ஆசனம் மாதிரி செய்து ராவணாசுரன் எங்கு அமர்ந்திருக்கிறானோ அவனை விட பல மடங்கு மிஞ்சிய அளவுக்கு அந்த வாளை சுருட்டி கொண்டு அதற்கு மேலே அனுமார் அமர்ந்து பேசுகின்றார். இந்த மாதிரியான காட்சிகள் நமக்கு ராமாயணத்தில் வருவதுண்டு. அப்போது அந்த வாள் அப்படின்றது அனைத்தையும் செய்யும், அனைத்து சுபத்தையும் நமக்கு செய்யும். அதனால தான் இந்த வாளுக்கு இவ்வளவு ஒரு சிறப்பு உண்டு. அதனால் வால் பூஜையை செய்யும்போது இன்னும் இந்த வாளுக்கான மகத்துவம் அப்படின்னு நம்ம பேச தொடங்கினோம் அப்படின்னா அது நிறைய பேசிக்கொண்டே போகலாம். ஒரு 2 எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது இந்த வால் பூஜை. இந்த வால் பூஜையை ஏதாவது ஒரு சிறந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது அனுமாருக்கு செவ்வாய், சனிக்கிழமை, மூலம் நட்சத்திரம், மிருகசிரிஷ நட்சத்திரம், இந்த 4 நாட்களில் நாம் தொடங்குவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. அந்த நாளில் ஆஞ்சநேயனுடைய படம், அதாவது வால் பகுதி நல்லா தெரியும்படியான படத்தை நாம் வாங்கி வச்சு 48 டேஸ், அதாவது 48 நாட்கள் இந்த பூஜையை செய்யணும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தினந்தோறும் குளித்து முடிச்சுட்டு வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து ஒரு சந்தனத்தினால் ஒரு பொட்டு வாளுக்கு வச்சுட்டு அதற்கு மேலே குங்குமத்தினால் ஒரு பொட்டு வைக்கணும். அவ்வளவுதான். இந்த மாதிரி தினம்தோறும் நாம் வச்சுட்டே வரணும். இது வந்து எங்கே ஆரம்பிக்கணும், எங்கே துவங்கணும், எங்கே வந்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. இது வந்து எங்கே ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இந்த வாலினுடைய நுனிப்பகுதியில், அதாவது வால் ஆரம்பம் ஆகிற இடத்துல சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அப்படியே மேலே போய் மணி மாதிரி கட்டியிருக்கு பாருங்கள். அங்கேருந்து கீழே இறங்கினோம் அப்படின்னு சொன்னாக்கா அது முடிவு பகுதி. இப்போ வந்து நீங்கள் வந்து 48 நாட்கள் அப்படின்னா ஒரு 24 நாட்கள் இப்படி வையுங்க. திருப்பியும் மறுபடியும் என்ன செய்யணும்னா, மறுபடியும் அந்த வால் ஆரம்பிக்கின்ற இடத்துல 25வது நாள் மறுபடியும் அதற்கு பக்கத்திலேயே ஒரு சந்தன பொட்டும் ஒரு குங்கும பொட்டும் அதற்கு மேலே வச்சுட்டு மறுபடியும் அப்படியே கண்டினியூ பண்ணி நாம் வந்து முடிக்கணும். இப்படியாக 48 நாட்கள் நாம் செய்தால் மனதில் நினைத்த காரியம் வெகு சீக்கிரத்தில் நிறைவேறும் அப்படின்றது சாஸ்திரோக்தம். தினம்தோறும் இந்த மாதிரி செய்யணும். ரொம்ப எளிமையான பூஜை. கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த விஷயம் அப்படின்றது நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வந்து முயற்சி செய்து இந்த பூஜையை செய்யுங்க. அதற்கு உண்டான பலன் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.